நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த சூழ்நிலையிலும் அதை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முடியுமா என்று எண்ணக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த மார்கழி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? சனிக்கிழமை ஆரம்பிக்கக்கூடியது 16/12/2023 நிகழக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் ஈவினிங் 4:50க்கு பிறக்கக்கூடிய சந்திர திசையில் பிறக்கக்கூடிய இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்கும்? ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும் சார். கன்னியாராசிக்காரர்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடியதாக மார்கழி மாதம் அமைந்திருக்கு. என்ன சார் புருடா விடுறீங்களா? இல்லை, நிச்சயமாக சொல்கிறேன். எப்படின்னா, ஏன்னா நமக்கு கன்னியா லக்னத்தில் கேது, லக்னத்தில் கேது, 2ல் சுக்கிரன், 3ல் செவ்வாய், 4ல் சூரியன் புதன், 5ல் சந்திரன், 6ல் சனி, 7ல் ராகு, 8ல் குரு, 9ல் லக்னம். இப்படி அடைத்து கிரகங்கள் இருக்கிறதுனால அந்த ஜாதகம் நல்லா இருக்கும், இந்த மாதம் நல்லா இருக்கும். அதுவும் கேத்துலேருந்து ஆரம்பிக்கிறது. நம்முடைய லக்ன, நம்முடைய ராசி லக்னத்திலேருந்து, கன்னியா லக்னத்தின் கன்னியா ராசியில கேது இருக்க அதுலேருந்து ஆரம்பிக்கிறது. அப்படிங்கிறதுனால இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய மாதமாக இருக்கும். ஜாக்பாட்டெல்லாம் கிடைக்கும்னு கூட சொல்லலாம் சார். எப்படி ஜாக்பாட் கிடைக்கும்? ஒய்ஃப் மூலியமாகவோ அது கணவன் மூலியமாகவோ. கணவன் மனைவிக்குள்ள உறவு கொஞ்சம் சடபடன்னு இருக்கும், இல்லைன்னு நான் சொல்லலை. அப்படி இருந்தாலுமே அவர்களால் நமக்கு வரக்கூடிய நன்மைகளும் அதிகமாக இருக்கும். நமக்கு ஏதாவது ஒன்றுன்னா உடனே உருகிறதுக்கு அவங்க தான் இருக்காங்க. கீழே விழுந்துட்டோம் அப்படின்னா தூக்கி பிடிப்பதற்கு கணவனும் மனைவியாக தான் நமக்கு இருக்கிறார்கள். அதனால் அவர்களால் நமக்கு சடபட இருந்தாலுமே நல்ல மேன்மை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறதா ஒன்றும் சந்தேகமே வேணாம். தயவு செஞ்சு அதை இக்னோர் பண்ணிடாதீங்க. நான் சொல்ல வர்றது அதுதான். ஒரு சில சந்தர்ப்பங்களில் நமக்கு கடுப்பாக இருக்கும், எரிச்சலாக வரும், இல்லைன்னு நான் சொல்லலை. அதனால் அவர்களை விலக்கி விடாதீர்கள், தவிர்த்து விடாதீர்கள். எந்த சின்ன விஷயமா இருந்தாலும் அவங்ககிட்ட சொல்லிட்டு செய்யுங்க, அவசரப்படவே வேண்டாம். சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, இதை போய் அவங்ககிட்ட சொல்லணுமா, இதை போய் அவர்கிட்ட சொல்லணுமா, இதை போய் அதுங்கிட்ட சொல்லணுமான்னு நினைக்காதீங்க. சொல்லிட்டு செஞ்சீங்கன்னா ரொம்ப ஏற்றமும் மாற்றமுமாக இருக்கும் நமக்கு நல்ல. ஏன்னா இந்த மாதம் நமக்கு வந்து கையில் பைசா போடணும், நல்லா இருக்குது மாதம், நிம்மதியாக இருக்குது, மன நிம்மதி இருக்குது. 8ல் குரு, அஷ்டமத்தில் குரு இருந்தாலுமே சார் 5ஆம் வீட்டில் 6ல் சனி இருக்கிறது மேன்மை. அஷ்டமாதிபதி அப்படின்னாலுமே அஷ்டமாதிபதி வந்து செவ்வாய், செவ்வாய் நமக்கு 3ல் தான் இருக்கார். செவ்வாய் 3ல் இருக்கிறது, 8ஆம் வீட்டுக்குடையவன் 3ஆம் வீட்டுக்குடையவன் 3ல் இருக்கிறது ப்ளஸ், கெட்டவன் கெட்டடின்னு சொல்கிற மாதிரி, அதாவது 2 மைனஸ் 1 ப்ளஸ். அந்த செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். ரெண்டாவது சுக்கிரன் 2ஆம் வீட்டில், சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். 4லே சூரியன் புதன். அதனால் நம்ம நினைச்சது நடக்கும். கையில் பைசா போடணும், அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஒன்றுமே இல்லாதவனுக்கு கூட இந்த ரீட்டைல் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு கூட நல்ல பைசா புரளக்கூடியதாக, நாம் நினைத்தே சாதிக்கக்கூடியதாக, ஒரு வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும்னா சாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு ஃபாரின் ட்ரிப்பு போகணுன்னா சாதிக்கக்கூடியதாக இருக்கும். விசா வாங்கணும், நிச்சயமாக நடக்கும். மாணவர்களுக்கு ஏதாவது பரீட்சை எழுதணும், அந்த பரீட்சையில் பாஸ் பண்ணணும், தைரியமாக எழுதலாம், நல்லதாக நடக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். சார் எப்படி இடர்பாடு வரும் அப்படின்னா, திடீர்னு வண்டி எடுக்கிச்சே வண்டி பஞ்சர் ஆகிடும். வெளில போச்சு, நாம் எப்போ நம்ம ஒருத்தரை போய் பார்க்கணும், மீட் பண்ணணும், 10:30 மணிக்கு வரோம்னு சொல்லுவோம். அந்த சமயம் பார்த்து வீட்டிலேருந்து ஒரு கால் வரும், அந்த டைம் டிலே ஆகிடும். அல்லது நண்பன்கிட்டேருந்து கால் வரும், அந்த டைம் டிலே ஆகிடும். இந்த மாதிரி தவிர்க்கக்கூடிய சில இன்னல்கள் நமக்கு வந்து சேரலாம். அதை நாம் உணர்ந்து செய்தோமேயானால் இந்த மார்கழி மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடும்னு சந்தேகமே இல்லை. அது மட்டும் இல்லை சார், அதனால் சில சந்தர்ப்பங்களில் என்ன, 8ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால, செவ்வாயினுடைய வீடுங்கிறதுனால ஷேர்ஸில் அதிகமாக போடாதீங்க, ரொம்ப வாலட்டைலாக இருக்கும், கொஞ்சம் அதை பார்த்து போடுங்க ஷேர்ஸ் தவிர. 7ஆம் வீட்டில் ராகு இருக்கிறது, 8ஆம் வீட்டில் குரு இருக்கிறது, சனியினுடைய பார்வை பார்க்கப்படுவது. நமது 9ஆம் வீட்டை வந்து ராகுனுடைய பார்வை இருக்குது, 9ஆம் வீட்டில் செவ்வாயினுடைய பார்வை இருக்குது. அதனால் மருத்துவ செலவுகள் 1 2 கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. மருத்துவ துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். தொழிலாளியாக இருந்தாலும் முதலாளியாக இருந்தாலும் நல்ல லாபம் தரக்கூடியதாக இருக்கும். ஷேர்ஸ் வேண்டாம்னு சொல்லிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் அது இருந்ததுன்னா அந்த பிஸ்னஸில் இருக்கிறவர்கள் கொஞ்சம் சுணக்கமாக தான் இருக்கும். இந்த மாதம் கொஞ்சம் சுணக்கமாக இருக்கும். சாதாரண மார்கழி மாதம் கொஞ்சம் சுணக்கமாக இருக்கும். இந்த அதுவும் இப்போ வந்து நமக்கு கேது ராகு இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லை, 4ஆம் வீட்டில் குருவனுடைய வீட்டில் சூரியன் புதன் இருந்து சூரியனுடைய அந்த பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு தான் சுரக்கம் இருக்கும் இல்லையா, அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கும் சார். அந்த பிஸ்னஸ் மூலியம் பேக் எண்டில் வருமானம் வந்துட்டு இருக்கும். அதாவது நம்ம வீடு மனை வாகனம் வாங்கணும், ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யலாம். அதெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றபடி கன்ஸ்ட்ரக்ஷன், விவசாயம், ஹெல்த்து, ரீட்டைல், சினிமா சம்மந்தப்பட்டது அதுவும் நல்லது விஷயங்கள். முயற்சி எடுத்தோம்னா நிச்சயமாக பலன்கள் நிறைய இருக்குது சார். இந்த மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு முயற்சி தான் எடுக்கணும், சுணக்கம் இருக்கக்கூடாது, சுணங்கி சுணங்கி உட்காரக்கூடாது, அடுத்தவன் சொல்கிறது கேட்கக்கூடாது, அவ்வளோதான். நம்ம மனசுக்கு எதுன்னு சரிப்பட்டதோ அதை யார்கிட்ட சொன்னோம், ரெண்டே ரெண்டு பேர், ஒன்று தாய் தந்தையர், இல்லைன்னா கணவன் மனைவி, இவர்களுக்குள்ளே சொல்லிட்டு மற்ற யாருக்கும் நண்பர்களுக்கு சொல்ல வேண்டாம், நம்முடைய ரிலேட்டிவ்ஸுக்கு சொல்ல வேண்டாம். நாம் எடுக்கக்கூடிய முடிவு நிதானித்து சிந்தித்து எடுத்தோம்னா நிச்சயமாக நல்ல பலனை தரக்கூடியதாக இந்த மாதம் சிம்மராசி கன்னிராசிக்காரர்களாக நமக்கு அமைந்திருக்கிறது. நான் மைனஸ் பாயிண்ட் சொன்ன என்னென்ன வரும் அப்படின்னு அவர்களுக்குள்ள உபாதைகள் சொல்லிட்டேன். அதனால் கண்டினியூஸாக பெருமாளுடைய மாதம் இது, ஏன்னா சந்திர திசையில் பிறக்கிறது மாதம், அதனால் பெருமாளை வணங்குவார்கள். புதன் நமக்கு ஏற்றது, பெருமாள் நமக்கு எல்லா விஷயத்தையும் செய்வார். பெருமாளாகட்டும், தாயாராகட்டும், பெருமாளுடைய மருகனாக இருக்கக்கூடிய முருகனாகட்டும், பெருமாளுடைய சகோதரியாக இருக்கக்கூடிய அம்பாள் தாயார், இவர்களை வணங்கி வருவது நமக்கு தெரிந்த நமக்கு பிடித்த இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வணங்கி வருதல் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும், சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.